தமிழர் கட்சி ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய கோரிய இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற பங்கேற்ற உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம் பொதுவாக சிறை கூடங்கள் என்பது தவறு செய்துவிட்டு செல்லுகிறவர்கள் திருந்தி வாழ்வதற்கான ஒரு இடம் ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகளை பொறுத்தளவில் சிறைக்குள்ளேயே கிடந்து மடிந்து போவதற்கான ஒரு இடமாக இன்றைக்கு இந்திய சிறைச்சாலைகள் இருக்கின்றன திமுக தேர்தல் அறிக்கை ஐநூத்தி அஞ்சில் என்ன கேட்டீங்கன்னா அப்பாவை சிறைவாசிகள் பத்து ஆண்டுகளாக சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொன்னார்கள் அது அப்படியே இஸ்லாமிய சமூகம் அந்த ஒற்றை வாக்குறுதியை அப்படியே நம்பி சிந்தாமல் திமுகவுக்கு வாக்களித்தார்கள் திமுக அதிகாரத்துக்கு வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் கொடுத்த அந்த ஐநூத்தி அஞ்சாவது வாக்குறுதியை இஸ்லாமிய சிறைவாசிகளை பத்து ஆண்டுகளாக சிறைக்குள்ளே சிறைவாசிகளை நாங்கள் விடுதலை செய்கிறோம் இருபத்தி ஒன்று மாதம் ஒரு குழு அமைத்தார்கள் என் ஆதிநாதன் குழு அந்த குழு இருக்கக்கூடிய ஆய்வு செய்தது செய்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஒரு அறிக்கை சமர்ப்பித்தது அந்த அறிக்கையில இஸ்லாமிய சிறைவாசிகள் இருநூத்தி அறுபத்தி நாலு பேர் முன்விடுதலை செய்யலாம் என்று அந்த அறிக்கை சொன்னது என் குருதி உறவுகள் என் ரத்த சொந்தங்கள் இஸ்லாமியர்கள் சிந்திச்சு பாருங்க ஆதிநாதன் குழுவை நீங்கள் ஏன் அமைத்தீர்கள் அந்த குழுவினுடைய பரிந்துரை சிறையிலே வாடுகிற இஸ்லாமிய சொந்தங்கள் இருநூத்தி அறுபத்தி நாலு பேரை முன் செய்யலாம் என்று பரிந்துரைத்ததே அதை நீங்கள் நிறைவேற்றினீர்களா எதற்காக வாக்குறுதி கொடுத்தீர்கள் எதற்காக ஆதிநாதன் குழு அமைத்தீர்கள் சிந்திச்சு பாருங்க நம்பான உறவுகளை ஒண்ணு சொல்லுவாங்க நாங்க எழுதி இஸ்லாமிய உறவுகள் ஒரு பத்து பேரோட பேரை எழுதி நாங்க வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சோம் ஆனா ஆளுநர் வந்து அதுல கையெழுத்து போடல நாங்க என்ன பண்றது என்று ஒரு நாடகம் நடத்துவார்கள் நண்பான உறவுகளை இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ஒன்று ஒரு அன்டச்சபிள் மாநில அரசுகள் எடுக்கின்ற முடிவுகளில் உச்ச நீதிமன்றமே தலையிட முடியாது அப்படியான ஒரு சட்டத்தை பயன்படுத்தி தான் இந்த ஏழு தமிழர் விடுதலையில் அவர்களை விடுதலை செய்ய முடிந்தது என் அன்பான உறவுகளை சட்டம் நூற்றி அறுபத்தி ஒன்னு என் மாநில அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேகமான ஒரு பகுதி அதை பயன்படுத்தி எத்தனை பேரை வேணாலும் விடுதலை செய்யலாம் யாரு மாநில அரசு செய்யலாம் செஞ்சாங்களா இல்ல ஆனால் நம்முடைய குருதி உறவுகள் இஸ்லாமிய சொந்தங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா திமுக தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறாங்க அன்பான உறவுகளை திமுக ஒரு வாரம் உங்கள் பக்கம் நீக்க போறது இல்ல நீக்காது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க குஜராத்ல குஜராத்ல நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கின்ற போது அங்கு நடந்த உத்தரகாண்டத்தில் எத்தனை இஸ்லாமிய பெண்கள் கற்பணிக்கப்பட்டார்கள் எத்தனை இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள் எத்தனை பேரு சின்ன கை குழந்தைகள் உட்பட நெருப்பிலே வைத்து கொளுத்தப்பட்டார்கள் ஆவணப்படுத்தி நிறுவனம் அதை ஆவணப்படுத்தி கொடுத்துச்சு அந்த ஆவணத்தை இந்தியா முழுவதும் தடை செய்தார்கள் கேரள அரசு அந்த ஆவணத்தை எல்லாருக்கும் போட்டு காட்டுவதற்கு அனுமதித்தது தமிழ்நாடு அரசு எந்த தமிழ்நாடு அரசு நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு அரசு திமுக அரசு முத்துவர் கருணாநிதியின் மகன் மு க அதை தடை செய்தது ஏன் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அது தெரியாதா ஏன் தடை செஞ்சான் அதை போட்டு காத்துனா நரேந்திர மோடியின் மன்றாவளம் தஞ்சாவளத்தில் ஏறி விட

நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்காக தமிழ்நாட்டுல என்னெல்லாம் செஞ்சுட்டுருக்குங்கிறத நீங்க கவனிக்கிறதே இல்ல ஏன் உங்கள் மூலையில் பொருள் புத்தீங்கன்னா நமக்கு பாதுகாப்பு திமுக அப்படின்னு பாதிஞ்சு இருக்கு நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சுச்சு தெரியுமா அந்த ஆவண படத்தை எடுத்து அதை தமிழ் படுத்தி அது ஆங்கிலத்தில் இருந்துச்சு அதை தமிழ் படுத்தி இங்க அந்த ராணிப்பேட்டையில வச்சு ஒரு மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான என் தம்பி தங்கைகளை கூப்பிட்டு அதை வெளியிட்டு கிராமத்திலையும் வெளியிடப்பட வேண்டும் ஒவ்வொரு வெளியிடப்பட வேண்டும் இன்னைக்கும் போய் தட்டி தட்டிப்பாரு இன்னைக்கு தட்டி பாருங்க இணையதளங்களில் மொழிபெயர்க்கப்பட்ட இருக்கு அதே மாதிரிதான் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சு இஸ்லாமிய உறவுகள் எல்லோருக்குமே தெரியும் இஸ்லாமியர்களை மிக மோசமான குற்றவாளிகளாக சித்தரித்து அவர்களோடு பழகினார் என்ன செய்வாங்க மதம் மாற்றி உங்களுக்கு கொண்டு போய் ஐஎஸ் ஐஎஸ் கிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க ஆகவே இஸ்லாமிய பெண்களிடம் இஸ்லாமிய ஆண்களிடம் யாரும் பழக கூடாது ஒரு கருத்தை முன்வைத்து ஆர் எஸ் எஸ் சங்க இயக்கங்கள் ஒரு படம் எடுத்தாங்க அந்த படத்துக்கு பேரு கேரளா ஸ்டோரி இந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணலாமா கேரளாவில் பிரணா பினராயன் விஜய் அந்த விஜயன் அந்த படத்தை தடை செய்தான் ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுச்சு தமிழ்நாடு அரசு எந்த அரசு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு ஒன்று நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிற அந்த அரசு என்ன செஞ்சுச்சு தெரியுமா அந்த அரசு நாங்கள் போலீஸ் பாதுகாப்போடு கேரளா ஸ்டோரி படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னுச்சு சொன்னுச்சா இல்லையா சொல்லல அப்படின்னு யாராவது ஒருத்தர் நிரூபிக்க முடியும் இந்த இடத்திலேயே நீங்க என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் ஏன் இதை நான் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிருக்கு தெரியுமா ஆயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்டி கொண்டு இந்த சென்னையில் இதே கோயம்பேடுக்கு பக்கத்துல அண்ணா அண்ணா ஆட்சிக்கு பக்கத்துல நாங்கள் திரையரங்குல கேரளா ஸ்டோரி படத்தை

நான் தமிழர் கட்சியின் குருதி உறவுகள் என் தம்பி தட்டைகள் மீது ஆயிரக்கணக்கான ஒரு இன்னைக்கும் வழக்கு போடப்பட்டிருக்கு திமுக என்ன செஞ்சு கிழிச்சி திமுக இஸ்லாமிய விரோத கட்சியா இல்லையா எப்படிங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுத்த ஒரு படத்தை நான் போலீஸ்காரன் வச்சு ரிலீஸ் பண்ணுவேன் சொல்றான் அவன் யாருக்கானவன் அவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கானவர்களா எங்கள் அண்ணன் பாரு சீமான் மட்டும்தான் இஸ்லாமியர் விடுதலையை முன்வைத்து கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சோம் நான்கு இடத்துல நாங்கள் பொது கூட்டங்களை போட்டோம் இஸ்லாமிய விடுதலையை முன்வைத்து என்ன செஞ்சாங்க தூத்துக்குடியில போட்ட போது போட அதை விட சொன்னாங்க பாருங்க என்ன சொன்னாங்க நீங்க இஸ்லாமிய விடுதலையை முன்வைத்து நீங்கள் ஒரு பாரிய அழுத்தத்தை நீங்கள் விமர்சிக்கிறீர்கள் மிக மோசமாக அரசை தாக்கி பேசுகிறீர்கள் அதனால அந்த விடுதலை விடுதலை தள்ளி தான் இந்த செய்தோங்கிற நிலை வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள் ஆகவே நீங்க இதோட நிறுத்திக்கீங்க அப்படின்னா நாங்களும் பொறுத்திருந்தோம் உங்களுக்கு சொன்ன பயங்கர வேதனையா இருக்கும் அப்பா பாட்சாபாய் அவர்கள் சிறையிலே இருக்கின்ற போது எங்களுக்கெல்லாம் அழைப்படுத்தி பேசுவார் உடல் நட்டுத்த நோயிலே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனை வெளியில விட்டா என்னையா நடந்துடும் என்ன நடந்து பாருங்க இவர்களை வெளியில விடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல படித்த என் இஸ்லாமிய தம்பிகள் உறவுகள் எல்லாருக்கும் தெரியும் என்ன தெரியும் உச்ச இஸ்லாமிய கைதிகளை ஏன் விடுதலை செய்ய கூடாது பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை ஏன் விடுதலை செய்யக்கூடாது என்று இந்திய உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்ட போது இதே திமுக என்ன அப்பிடவிட்டு தாக்கல் செஞ்சிச்சு தெரியுமா உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த அப்பிடவிட்டு என்ன தாக்கல் பண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களை வெளியில விட்டா இந்துத்துவ தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு அபிடருக்கு தாக்கல் பண்ணார் யாராவது ஒரு திமுக காரர் இதை மறுப்பதற்கு யாராவது ஒருத்தர் இருந்தாப்பா இதே மேடையில் வந்து மறுத்து பேசு மறுத்து பேசு பாப்பா வேண்டா முப்பது வருஷ காலமா தன் இளமை அனைத்தையும் துணைத்து விட்டு அரை நூற்றாண்டு சிறையில கிடக்கிறவன் வெளியில வந்தா ஆர் எஸ் எஸ் காரன் இந்துத்துவாதிகளுக்கு எல்லாம் உயிருக்கு ஆபத்தா நான் கேட்கிறேன் ஆகவே என் அன்பான குருதி உறவுகளை உங்களை ஏமாற்றுகிறது உங்களை வெறும் வாக்குது சீமான் தன் குருதி உறவாக தாய் மாவட்ட அக்கா தங்கச்சியாக அப்பா அம்மா ரத்த சொந்தமாக என் அண்ணன் சந்தமரன் சீமான் இஸ்லாமிய உறவுகளை பார்க்கின்றான் அதனால நன்பான குருதி உறவுகளை திமுகவை இனியும் சிறைவாசிகளை இஸ்லாமிய சிறைவாசிகள் சீமான் அவர்கள் சொன்னதிலேயே எனக்கு ரொம்ப எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிப்பதும் வியப்பளிப்பதும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் சொன்னாரு நான் சிறுபான்மை என்கின்ற வார்த்தையை வெறுக்கிறேன் என்று சொன்னார் ஏன் சொன்னாரு தெரியுமா ஏன் சொன்னார் தெரியுமா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களை சொந்தங்களை இஸ்லாமியர்களை கிறிஸ்துவியர்களை சிறுபான்மையினர் என்று சொல்லி இருக்கக்கூடிய அவர்களை சிறுபான்மையினர் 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 என்று சொல்லி ஒரு உளவியல் சிக்கலுக்கு அவர்களை உள்ளாக்கி வைத்திருக்கிறார்கள் நம்ம கேட்கிறோம் கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய குடும்பம் என்ன பெரும்பான்மை குடும்பமா எந்த பெரும்பான்மை நீங்கள் தேசிய இன அடிப்படையில் எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்கள் சொன்னார்கள் என்ன சொன்னாரு இன அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தில் இஸ்லாமிய சமூகமும் தமிழ் கேட்டாரு யாராவது ராமகோபால் சொன்னாரு நான் வரும் பாபா இல்லடா உண்மையாவே நான் பழனி பாபா பழனி ஏன் ஊர்ரா பழனி ஏன் கோயிலு நான் வெளியில இருந்து வந்த தான் ஏற்றெடுக்கிறேனே ஒழிய நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் என்னென்னமா நீ பைபர் படம் கனவா இப்படியா வந்த நாய் நீ என்ன யாரோன்னு கேட்டிய நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரடா வெறும் பாபாடா பழனி பாபாடா அப்படின்னு சொன்னேன் என்ன புரட்சியாளர் பழனி பாபாடா ஆகவே என் அன்பான குருதி உறவுகிறேன் அஞ்சு வருஷம் ஆச்சு திமுக திமுக சின்னத்திலேயே நின்று வெற்றியடைந்த இஸ்லாமியர்கள் ஐயா அதை என்னையா பண்ணுவீங்க நாங்க எப்படியா தேர்தல் நேரத்துல போய் இஸ்லாமியர்கள் முகத்துல முழிக்கிறது இஸ்லாமியர்கள் எங்களை திருப்பி கேட்டா நாங்க என்னையா அது சொல்றது அஞ்சு வருஷமா நீங்க ஒண்ணுமே செய்யலையே கேட்க வேண்டிய இஸ்லாமிய சொந்தங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு வார்த்தை கூட இதுவரைக்கும் கேட்காம இருக்காங்க அதனால நாம் தமிழர் கட்சி இந்த இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் இஸ்லாமியர் விடுதலையை போட்டிருக்கிறது இஸ்லாமியர்களுடைய வாக்குக்காக கிடையாது எங்கள் அண்ணன் சொல்வது போல இஸ்லாமியர்கள் மண்டையில அவர்கள் மூளையில ஆழமாக பதிவாக இருக்க என்னவே திமுக தான் நமக்கு பாதுகாப்பு எத்தனை கொடுமை செய்தாலும் எத்தனை இஸ்லாமிய விரோத செயல்களை

பத்து ஆண்டுய்யா குற்றம் சாட்டி சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய எங்கள் குருதி உறவுகள் அனைவரையும் நாம் தமிழர் கட்சி ஆட்சியில நாங்கள் விடுதலை செய்வோம் விடுதலை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்